எத்தனையோ பேரை ஒரு நிமிட உசுப்பினதுல பில்டினோட பூமிக்குள்ள இறங்கி போயிட்டு. ஒரு ஆட்டு ஆட்டினா எல்லா கதையும் முடிஞ்சு போய்த்திரும், எல்லா பில்டினும் கீழே போய்த்திரும். அவங்கள பார்த்து அவங்களுக்கும் நீங்க துவா செய்யுங்க, உங்களுக்கு அப்படி வராம இஸ்திக்ஃபார் செய்யுங்க. பாவங்களை ஞாபகம் இருந்தா பாவங்களை சொல்லி தஹஜ்ஜுதுல அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ்வோட கோபத்தை தணிக்கிறதுக்கு ஆக சிறந்த மருந்து தனிப்பட்ட முறையில மன்னிப்பு கேட்கிறது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூச்சுக்கு மூச்சு சொல்லுவாங்களாம், ரப்பி இக்ஃபிர்லி, என்ன ரப்பே என்ன மன்னிச்சிரு, என்ன ரப்பே என்ன மன்னிச்சிரு. சாமி சொல்லாரு, நான் ஈந்துட்டு எழும்புறதுக்கு இடையில முப்பத்தி சொச்சம் தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ரப்பி இக்ஃபிர்லி, ரப்பி இக்ஃபிர்லி, ரப்பி இக்ஃபிர்லி. முதலாவது மக்ஃபிரத். ரெண்டாவது விஷயம் என்னண்டா, அந்த மக்கள் துயரத்தோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு கை கொடுங்க. எத்தனை வீடுகள்ல வீடுகள் உடைஞ்சு போய்த்திருக்குது, எத்தனையோ வீட்டுல சமையல் செஞ்சு கொள்ளாம இருக்கிறாங்க, அடுத்தவரிடத்துல கையேந்த வேறு நிலைமையில பல பேர் இருக்கிறாங்க, வீட்டில் உள்ள தளபாடங்கள் சேதப்பட்டிருக்கிறாங்க, விவசாய நிலங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்குது. எவ்வளவு ஒரு துக்கத்தோடு கவலையோடு அந்த மக்கள் இருக்கிறார்கள். அதில் முஸ்லிம் முஸ்லிமும் இருக்கேலும் முஸ்லிம் அல்லாதவரும் இருக்கேலும், முஸ்லிமுக்கு உதவி செய்து முஸ்லிமின் ஈமான பலப்படுத்துங்க. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு உதவி செய்து நாங்களும் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சா எங்களுக்கும் இப்படி சகோதரத்துவ உதவி கிடைக்கும் என்ற தாவத்தை உங்களோட பணத்தால காட்டுவோம். நல்ல ஒரு சந்தர்ப்பம் இது. எங்களை பாதுகாக்கிறதுக்கு, எங்களை சொத்து செல்வங்களுக்கு பாதுகாப்பு தேட நல்ல ஒரு மைதானம் வந்திருக்குது. அந்த மைதானத்தில் உங்களோட கையை போட்டு செலவழிங்க. அல்லாஹ் சொல்றான், தீனுக்கு செலவழிக்கிறதுல யோசிக்காதீங்க, செலவழிங்க. வான்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ். இப்படியான நிற்கதியில இருக்கிற மனிதர்களுக்கு உதவி செய்யறது அல்லாஹ்வுடைய பாதையில உதவி செய்யறதா. புகாரில் ஹதீஸ் இருக்குது, ஒவ்வொரு நாளும் ரெண்டு மலக்குகள் இறங்குறாங்க பூமிக்கு. ரெண்டு மலக்கு. ஒரு மலக்கு சொல்லாரு, யா அல்லாஹ், கொடுக்கிறவனுக்கு நீ பிரதி கூடி கொடுத்துரு, யாரு அள்ளி கொடுக்கிறானோ வாரி கொடுக்கிறானோ நீ அவரை நஷ்டப்படுத்தாதே, அவருக்கு நீ கொடி. அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் ஹலஃபா. யா அல்லாஹ், வெற்றி கொண்டும் கஞ்சனாக கொடுக்காம இறுக்கி பிடிச்சு வச்சிருக்கிறானோ இவன் நாசமாக்குறான். ஆதி மும்சிகன் தலஃபா. யாரு பிடிக்காம பகைலாக இருக்கிறானோ அவருக்கு நீ சேதத்தை உண்டாக்க.